எல்லோரும் நினைக்கிறாங்க சியக்கா, ஆனால் என்னால் மாறவே முடியாது. என்ன பண்ணுறது? என்ன பண்ணுறது? மாறித்தான் ஆகணும். கஷ்டமான நினைவுகளை எதுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டு சுமந்துக்கிட்டு இருக்கணும்? சந்தோஷமாக இருந்தால் உங்களை மாற்றன்னு யாருமே நினைக்க மாட்டாங்க. அது எதுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த கஷ்டத்தை தாங்கிக்கிட்டு இருக்கணும்? அது மறக்க முயற்சி பண்ண வேண்டியதானே. நானே அர்த்தம் சொல்லுவேன். ஒன்றுமே பண்ண முடியாது. ம் ம். அதாவது இப்போ வந்து என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஆனால் நீங்கள் அந்த கதையோட செகண்ட் பார்ட் சொன்னால் தான் அதுக்கு என்ன தீர்வுங்கிறது சொல்ல முடியும். என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியாமல் என்ன தீர்வு சொல்கிறது ஒருத்தருக்கும் புரியலை. இப்போ வந்து நீங்கள் சொன்னதை வச்சு சொல்கிறோம், மறக்க முயற்சி பண்ணுங்கன்னு. ஆனால் நடந்தது முழுசாக தெரிஞ்சாதானே என்ன பண்ணுறதுன்னு முழுசாக ஏதாவது சொல்ல முடியும். அதுக்கு வந்து செகண்ட் பார்ட் நீங்கள் ஓப்பன் பண்ணால் தான் அதுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். அப்போ இது ஆகும் ஆகாது மறந்துடுங்க, இல்லை பரவாயில்ல நீங்கள் இருக்கிறது இப்படியே ஓகே, இதுதான் சரி, இப்படியே இருங்க அப்படின்னு எது கரெக்டுங்கிறது எல்லாருமே முடிவு பண்ணி சொல்ல முடியும். சிஎக்கா யாரையுமே காணோம், அவ்வளோதான். நீ எங்கே வரப்போகிறாங்க, எல்லாம் தூங்கி இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நீ அதான் சிஎஸ்கே மேட்சை பார்த்துட்டு எல்லாம் தூங்கிட்டாங்க போல. அதான் இது எரர் காட்டிகிட்டு இருந்துச்சு யூடியூப்பில். அது ஏதோ நோட்டிஃபிகேஷன் சரியாக போயிருக்காதுன்னு நினைக்கிறேன். அப்படியா இருக்கலாம், இல்லை எல்லாம் தூங்கி இருக்கலாம். இன்னைக்கு அஞ்சலை ப்ரோ கூட காணும்ப, மணி 1:30 ஆகி போச்சு. சரி, லைவை முடிச்சுட்டு நீங்கள் போய் முதல்ல சாப்பிடுங்க. ஒருத்தரும் காணோம், நாளை பார்க்கலாம்.
லைவை முடிக்கலாமா சரவணன் தம்பி? பாய் சொல்லுங்கள். லைவை முடிச்சுட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு போய் சாப்பிடுங்க. மணி 1:30 ஆகி போச்சு. இவ்வளோ நேரம் சாப்பிடாம இருக்கிறத நான் நேற்றே என்ன சொன்னேன்? லைவுக்கு வரும்போது சாப்பிட்டு வாங்க தம்பின்னு சொன்னேன். புரியாமலே இருக்கட்டும் சியக்கா, அதுதான் உங்கள் எல்லோருக்கும் நல்லது. அதுக்கு இல்லை தம்பி, அதாவது செகண்ட் பார்ட் சொன்னாதான் இது கரெக்டாக தப்பாங்கிறது ஒரு முடிவுக்கு வர முடியும். அதனால தான் சொல்கிறேன். அதாவது என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சால் தானே எல்லாரும் ஒரு பதில் சொல்ல முடியும். அந்த இடம் ஒரு முற்றுப்புள்ளி மாதிரி இருக்குது. அதனால் அது என்ன நடந்துச்சுன்னு தெரியாமல் எந்த பதிலும் சொல்ல முடியாது. அதனால தான் சொல்கிறேன். பாய் சி அக்கா, நாளை சந்திப்போம். அப்படி ஆமாம் சரவணன் தம்பி, நீங்கள் ஒரு ஆள் தான் இருக்கீங்க. ஏதாவது 2-3 பேர் கமெண்ட் பண்ணால் கொஞ்சம் பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு ஜாலியாக இருக்கும். இன்றைக்கி ஒருத்தரும் காணோம், அதனால தான். சரி, நீங்களும் போய் சாப்பிடுங்க, நாளை பார்க்கலாம். ஓகே பாய் சரவணன் தம்பி, லைவை முடிச்சுக்கலாம்.